Hello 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 அப்படியே வால்யூம் வச்சு.
Hello hello
hello ஆ okay, அப்புறம் போக போக வச்சுக்கலாம். Hello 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 hello
hello hello hello
hello
hello hello
hello ஆ குறையுது, மறுபடியும் குறையுது. Hello hello. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, இதுவரையில் நீங்கள் ஆவல் எதிர்பார்த்த பாஞ்சாலங்குறிச்சி படைத்தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லப்பட்ட nadakam எங்களுடைய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ஆர்மோனிய சக்கரவர்த்தி அன்பிற்கு பாசத்திற்கு உரிய கொசூர் கம்பளிப்பேட்டை சேர்ந்த அம்பு அன்னார் கே பி ரங்கசாமி அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக தென்னகத்திலே தலை சிறந்த நடிகர்களை கொண்டு அது விமர்சன நடைபெற்ற காரணத்தினால் ஆங்காங்குள்ள பத்து கோடிகள் தலைவர்களும் இந்த நாடகத்தை கண்டு களித்து எங்களுக்கு விடியும் வரை நல்லா திரும்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு நாடகமாகப்பட்டது. மண்ணுலகிலே மனிதகுலம் மாணிக்கமாக வாழ்ந்து விண்ணுலகம் சென்று ஆட்டி வியாபாரி மாமுண்டி அவர்கள் இருந்தது முன்னிட்டு அவர் அவருடைய மகன்கள் கண்ணு, முருகன், சங்கர் ஆகியோர்கள் சார்பாக இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருப்பார் எங்களுடைய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ராஜ நடிகர் பொம்மராஜ் என்கிற பழனிசாமி அவர்கள் இந்த நல்லதொரு நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாடகத்தை ஏற்பாடு செய்த அன்பு மாமா ராஜ நடிகர் பழனிசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடக விழாவை இனிதே துவங்குகிறோம். நன்றி, நன்றிகள், வணக்கம். ஹலோ ஹலோ, இன்னொரு கையில் வச்சு வாலி வச்சு விட்டு இன்னொரு கையில் வச்சு. ஹலோ, ம் ஓகேவா? பாவன மதுராநிலையே அதிராஜல் துணையே பாவன மதுராநிலையே அதிராஜல் துணையே பாவகீர தானராக ஆடல் பாடல தடையமைய அருள் புரிவாய்.
கல்யாண தாண்டவமே சங்கரி.
சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி
ஜனனி
ஜெகனி
ஜெகஜனனி சுகதரூபிணி மதுரை வாணி
சுகரூபிணி மதுரை வாணி
சொக்கநாதர் மனம் மகிழும் விநாசி
மகிழுவினாசி
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி
அம்மா பாண்டிய ராஜகுமாரி அம்மா சிவ
பாண்டிய ராஜகுமாரி அம்மா சிவ
பைந்தமிழ் பரமேஸ்வரி
வரதரே
தாயே வேண்டுமரோ தர இன்னுமனோ இல்லையோ வேத வேதாந்தே நாத சுரூபணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜனனி
அம்மா ஜனனி.
மாயவள் சோதரி உமா மகேஸ்வரி,
மாயவன் சோதரி உமா மகேஸ்வரி,
மங்களம் அருள்வாய் ராஜராஜேஸ்வரி,
மங்களம் அருள்வாய் ராஜராஜேஸ்வரி.
நலம் தருவாய் என் தாயே கலைவாணி,
நாவினில் உனை பாட நலம் தருவாயம்மா,
நலம் தருவாய் என் தாயே கலைவாணி.
கலைவாணி.
கலைவாணி.